Welcome to Masani Amman real estate. நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் உள்ள சூப்பரான விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோமுங்க. கரெக்டாக கன்னிமூலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பண்ணை வீடுங்க. கிழக்கு வடக்கு சரிவான பூமி. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் டைப்பில் என்ன அளவுக்கு நீளம் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து அகலம் ஸ்கொயராக பாக்ஸ் டைப்பில் இருக்கக்கூடிய 3 ஏக்கர் விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோமுங்க. வீடியோவில் தெரியுது பார்த்தீங்கன்னா மட்டமாக ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்க்குறோமுங்க. நேர் அட்ஜாயின்ல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு. இந்த லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எம்டியாக இருக்குது. நம்ம விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அருமையான ப்ராப்பர்ட்டி வாங்கி ஃபென்சிங் போட்டு வச்சுக்கிட்டாலே பின்னும் பிறகு நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணலாமுங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து மீன்கரை ரோடுன்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து மேற்க வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்தோம் அப்படின்னா அந்த ரோட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 3.5 கிலோமீட்டர் கட் ரோட்டில் வந்தோம்னா அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாமுங்க. அந்த கட் ரோடு தார் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி நல்லா 16 அடி பாதையில் ஸ்ட்ரைட் ரோடு, அதாவது ஒரே வளைஞ்செல்லாம் வராமல் ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோட்டில் வந்தோம் அப்படின்னா ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி ஒரு 100லேருந்து ஒரு 150 மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. நல்லா வந்து வாஸ்துக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்த்துட்டு இருக்கோங்க. விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ப்ராப்பர்ட்டி சூட் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த 45 லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் விலைதானுங்க. அதுலேருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி வாங்கி தரோமோ வாங்கி தர்றோம். ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போவே வந்து நீங்கள் பேசிடுவீங்க. அந்தளவுக்கு வந்து அருமையான இடத்துல அருமையான லொக்கேஷன் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டரில் வந்து ஊரும் இருக்குதுங்க. ஊரடிக்காட அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. அக்கம் பக்கம் பூராமே வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் கட்டி குடியிருக்கிறாங்க. பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. அதாவது போரும் போட்டிங்க அப்படின்னா நல்ல தண்ணி வந்து கிடைக்குமுங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் லேண்டு பார்த்துட்டு இருக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த 3 ஏக்கரை பார்க்க வரும்பொழுது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 80 சென்டும் ஒன்று இருக்குதுங்க. அந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ நம்ம நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாமுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த ப்ராப்பர்ட்டி என்ன பட்ஜெட்டுக்கு வேணும் அப்படிங்கிறது நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். உங்களுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். பாருங்கள், கால்.